Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் பூரி, சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான பச்சை பட்டாணி குருமா. இந்த குருமா பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், செய்யறதும் ரொம்ப சுலபம். முதல்ல அரைக்கப்பளவுக்கு காஞ்ச பச்சை பட்டாணியை ஒரு அஞ்சு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு இப்போ அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன கேரட்டை நறுக்கி சேர்த்துக்கங்க. பெரிய கேரட்டாக இருந்தால் பாதி கேரட் போதும். ஒரு சின்ன உருளைக்கிழங்கையும் தோலை சீவிட்டு நறுக்கி சேர்த்துக்கங்க. ஒரு கால் ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கங்க. காய் மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்திங்கன்னா காய் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். காயை மசிக்க வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது லேசாக பொரிஞ்சு வரட்டும். அடுத்து இதில் ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நறுக்கி சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாமே லேசாக வதங்கி வரட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் ஒரு சின்ன கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கங்க. கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவும் புதினா கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன கைப்பிடி அளவு ரெண்டும் சேர்ந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கி விட்டுக்கங்க. ரொம்ப நேரம் வதக்கணுன்னு அவசியம் இல்லை. அடுத்து இதில் ஒரு கால் கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தேங்காய் லேசாக வதங்கி வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கங்க. தேங்காய் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான். அடுத்து ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயம் லேசாக வதங்கி கண்ணாடி பதம் வரட்டும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் ஒரு சின்ன தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கி கரையணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கி வந்தால் மட்டும் போதும்.
அடுத்து இதில் நாம் வதக்கி அரைச்சி வச்ச தேங்காய் கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு இந்த சமயத்தில் சேர்த்துக்கங்க. ஏற்கனவே காயில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி உப்பு பார்த்து சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லேசாக வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து ஒரே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. நாம் ஊற வச்சு வேக வச்ச பச்சை பட்டாணி உருளைக்கிழங்க இந்த சமயத்தில் சேர்த்துக்கங்க. இதை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த சமயத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. நாம் பொட்டுக்கடலெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால இது சட்டுன்னு கெட்டியாயிடும். ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கெட்டியாகும். அதனால் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கூட குறைய சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நறுக்கிய கொத்தமல்லியில் சேர்த்து நாம் இதை இறக்கிடலாம். அவ்வளவுதான். இது சுட சுட தோசை சப்பாத்தி கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இடியாப்பத்து கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப மைல்டான ஒரு சூப்பரான பச்சை பட்டாணி குருமா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.